Welcome to Athiyan Institute. ஆசிரியர் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் ஒன்று ப்ரீவியஸ் இயர் கொஷின் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதில் எந்த கொஷின் அப்படின்னா பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, சரிங்களா, மார்னிங்கில் நடந்த எக்ஸாமோட மேக்ஸ் ஆன்சர் கீ பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ மேக்ஸ் ஆன்சர் கீன்னு போதே இன் அந்த கொஷின்லாம் எங்கேருந்து கேட்டிருக்காங்க, ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது, இப்போ இந்த ஒரு கொஷின் கேட்டிருக்காங்கன்னா ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குன்றது முதற்கொண்டு சொல்ல போகிறோம். ஒன் பை ஒன்னாக இருக்கும் பாருங்க. சரிங்களா? இந்த பார்ட் ஒன் வீடியோவில் இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த பதினாலாம் தேதி ஃபோர்டீன்த்து நடந்த கொஷினில் ஃபஸ்ட்டு பத்து கொஷின் மட்டும் பார்க்க போகிறோம். சரிங்களா? அடுத்த பார்ட் டூவில் அடுத்த பத்து கொஷின், அடுத்த பார்ட் த்ரீல அடுத்த பத்து கொஷின் பார்க்குறதா இருக்கும். சரிங்களா? ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள். ஒன்று என்ற எண்ணிற்கு பின்னால் நூறு பூஜ்ஜியங்கள் வந்தால் அதை என்னன்னு சொல்லுவோம், அதுக்கு என்ன பேர் அப்படின்றது கொஸ்டின். அதாவது இப்போ ஒன்றுக்கு அப்புறம் ஒரு ஜீரோ போட்டால் அது பத்து, ரெண்டு ஜீரோ போட்டால் நூறு. ஸோ இப்படி சொல்கிறேன் இல்லையா? இதே ஒன்றுக்கு அப்புறம் நூறு ஜீரோ வந்துச்சுன்னா ஸோ அதுக்கு பேர் என்ன? அப் டு ஹண்ட்ரட் ஜீரோஸ். சரிங்களா? நூறு ஜீரோ வந்தால் அப்படின்னா இதை எப்படி எழுதலாம்? பத்து பவர் நூறு, அப்படி தானே? பத்து பவர் நூறுன்றதான் என்ன அர்த்தம்? அப்படியே பத் ஒன்றுக்கு அப்புறம் நூறு ஜீரோ வர நம்பரை பத்து பவர் நூறுன்னு சொல்லுவோம். ஸோ அதுக்கு பேர் என்ன அப்படின்னா கூகுள். ஆப்ஷன் பி இருக்கு இல்லையா, கூகுள் அப்படின்னு, கூகுள் இல்லைங்க கூகுள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆப்ஷன் பி தான் ஆன்சர். ஸோ இது எங்கே இருக்குது அப்படின்னா சிக்ஸ்த்து செகண்ட் டேர்ம் புக்கில் பேஜ் நம்பர் டுவெண்ட்டி ஒனில் உங்களுக்கு உங்களுக்கு தெரியுமா அப்படின்றதுல கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? தமிழ் மீடியமாக இருந்தால் பேஜ் நம்பர் இருபத்தொன்று, இது இங்கிலீஷ் மீடியம், அதான் டிஎம் இஎம் போட்டிருக்கிறது புரிஞ்சுக்கிறீங்களா? தமிழ் மீடியமாக இருந்தால் இருபத்தொன்று, இங்கிலீஷ் மீடியமாக இருந்தால் பேஜ் நம்பர் டுவெண்ட்டியில் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு தெரியுமா? அதுவே நல்லா புரிஞ்சுக்கோங்க, டென் பவர் ஹண்ட்ரட் இருந்தால் அதுக்கு பேர் கூகுள். டென் பவர் கூகுள் இருந்துச்சுன்னா, கூகுள் அப்படின்னு இருந்துச்சுன்னா அப்படின்னா என்ன மீனிங்? பத்து பவரில் பத்து பவரில் நூறு, அதாவது இந்த பத்து பவர்லேயே உங்களுக்கு மேலே நூறு ஜீரோ வர மாதிரி இருக்கிறது. சரிங்களா? ஸோ இப்படி இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் கூகுள் பிளக்ஸ், கூகுள் பிளக்ஸ் அப்படின்னு வேல்யூவாக கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அந்த இதில் ரெஃபர் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். Two x square minus eighteen x square minus two x minus three இதோட மீப்போவா ஹெச்சிஎஃப் காண்க அப்படின்னு கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னா நைன்த்து ஸ்டாண்டர்ட் எக்ஸாம்பிள் பாருங்களேன், இங்கே இருக்குது. Ninth standard example four point ஒனில் தேர்ட் சப்டிவிஷனில் இருக்குது இந்த கொஷின். பேஜ் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. தமிழ் மீடியம் நூற்றி இருபத்தி நாலு, இங்கிலீஷ் மீடியம் நூற்றி பதினாலில் இருக்கும். சரி, ரைட். இப்போ ஹெச்சிஎஃப் பார்க்கணும். எதுக்கு? டூ எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் பதினெட்டு. ஓகே, ஸோ நான் நிறையா ஷார்ட்கட்டில் நம்ம ஆல்ரெடி எல்சிஎம் ஹெச்சிஎஃப் கிளாஸஸில் சொல்லியிருக்கோம், தெரியாதவங்க அதில் பாருங்கள். இதில் டேரெக்டாக சொல்லிடுறேன், டேரக்ட் மெத்தட்லேயே போயிடுவோம். ஹெச்சிஎஃப்பை பொறுத்தளவில் எக்ஸுக்கு வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு குழப்பிடும். அதனால் உண்மையான மெத்தடே சொல்லிடுறேன், கவனிங்க. இதில் ஃபஸ்ட்டு டூவை காமனாக எடுக்கலாமா? டூவை காமனாக எடுத்திங்கன்னா எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்பது வரும். ஏன்? எக்ஸ் ஸ்கொயருக்கு முன்னாடி டூ இருக்குது, அதை காமனாக எடுத்துரும். பதினெட்டை ரெண்டாம் டிவைட் பண்ணால் ஒன்பது. ஓகே, இதை எப்படி எழுதலாம்? Two into x plus three x minus three. ஏன் சார் எப் ஏன் அப்படி எழுதுகிறோம் தெரியலையா? ஒரு நம்பர் ஸ்கொயர்டு, ஒரு நம்பரோட ஸ்கொயர்டு மைனஸ், இங்கே எழுதுறேன் பாருங்கள். இப்போ எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் நைன் அப்படின்னு இருக்கு இல்லையா, அதை எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் த்ரீ ஸ்கொயர்னு எழுதலாம். அப்போ ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயர்ன்ற ஃபார்முலா படி அப்ளை பண்ணும்போது ஒரு தடவை ப்ளஸில் A plus B A minus B, அதாவது x plus three x minus three நம்ம பிரித்து எழுதணும். ஸோ இதுதான் இதோட வேல்யூ. ஓகே, அடுத்தது இந்த சைடு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா x square minus two x minus three. ஓகேவா? ஸோ இதை வந்து காரணிப்படுத்தணும், ஃபேக்டரைசேஷன் கண்டுபிடிக்கணும். காரணிப்படுத்துறது என்ன பண்ணுவீங்க? கடைசி நம்பரை ரெண்டாக பிரிக்கணும். எப்படி பிரிப்பீங்க? பெருக்குனா மைனஸ் மூணு, கூட்டுனா மைனஸ் ரெண்டு. பெருக்குனா மைனஸ் மூணு, கூட்டுனா மைனஸ் ரெண்டாக வர மாதிரி ரெண்டாக பிரிக்கணும். அப்படி பிரிக்கும்போது எப்படி பிரிக்கலாம்னா ஓர் மூணு மூணு, ஓர் மூணு மூணு மல்டிப்ளை பண்ணும்போது கரெக்டாக வருது. அதே மாதிரி கூட்டும் போது மைனஸ் டூ வரணும்னா அப்போ பெரிய நம்பர் தான் மைனஸில் இருக்கணும். அப்போ ப்ளஸ் ஒன்று மைனஸ் த்ரீ இது ரெண்டையும் ஆட் பண்ணும்போது உங்களுக்கு மைனஸ் டூ கிடைக்கும். அட் சேம் டைம் மல்டிப்ளை பண்ணும்போது ஒன்று இன்ட்டு மைனஸ் த்ரீ மைனஸ் த்ரீன்னு மல்டிப்ளை வேல்யூ கிடைக்கும். அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா இதோட ஃபேக்டரைசேஷன் எக்ஸ் ப்ளஸ் ஒன்று எக்ஸ் மைனஸ் த்ரீ. சரிங்களா? ஸோ அவ்வளோதான். இப்போ இது ரெண்டுக்கும் என்ன கேட்டிருக்காங்கன்னா ஹெச்சிஎஃப். ஹெச்சிஎஃப்ன்றது காமன் ஃபேக்டர். ரெண்டில் என்ன இருக்குது? X minus three x minus three. So இதுதான் உங்களுக்கு ஹெச்சிஎஃபாக கிடைக்கும். ஸோ எக்ஸ் மைனஸ் த்ரீ அப்படின்றது வேல்யூ எங்கே இருக்குது? ஆப்ஷன் டியில் கொடுத்துருக்காங்களா? ஆப்ஷன் டி தானே? Yes, option D x minus three நமக்கு ஆன்சராக கிடைச்சிரும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இருபத்தி நாலு ஸ்கொயர் இதோட எதை கூட்டினா இருபத்தஞ்சு ஸ்கொயர் கிடைக்கும்? ஸோ இதுவுமே புக் கொஸ்டின் தான். புக் எங்கே இருக்குன்னா eighth standard exercise one point ஃபோரில் அந்த பிபின்னு போட்டிருக்கீங்களா அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா புக் பேக் கொஸ்டின், அதாவது நாலு ஆப்ஷனோட கொடுக்கப்பட்ட கொஸ்டின். இதே ஆப்ஷனோட புக்கில் அப்படியே கொடுத்த கொஸ்டினை அப்படியே எடுத்து கேட்டிருக்காங்கன்னு அர்த்தம். சரிங்களா? பேஜ் நம்பர் இருக்குது பாருங்கள், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. தமிழ் மீடியம் முப்பத்தேழு, இங்கிலீஷ் மீடியம் முப்பத்தாறாவது பக்கத்தில் இருக்கும் எயித்து ஸ்டாண்டர்ட் புக்கில். சரிங்களா? பாருங்கள் என்ன கேட்டு கேட்டிருக்காங்க அப்படின்னா இருபத்தி நாலு ஸ்கொயர், இருபத்தி நாலு ஸ்கொயர்டோட வேல்யூ என்ன அப்படின்னா ஐநூற்றி எழுபத்தாறுங்க. ஓகே, இருபத்தஞ்சு ஸ்கொயர் அதோட வேல்யூ என்ன அப்படின்னா அறநூற்றி இருபத்தஞ்சு. ஓகே, இப்போ ஐநூற்றி எழுபத்தாறோட, ஸோ இதை தான் அப்படி கேள்வியாக கேட்டிருக்காங்க. ஐநூற்றி எழுபத்தாறோட எதை கூட்டும் போது அறநூற்றி இருபத்தஞ்சி கிடைக்கும் அப்படின்னு பார்த்தா நாற்பத்தி ஒன்பது. ஸோ நாற்பத்தி ஒம்போதை ஆட் பண்ணிங்கன்னா தான் சிக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் வரும். அப்போ ஆப்ஷனில் நாற்பத்தி ஒம்போதுன்னு இருக்கணும். அப்படி இல்லாமல் எப்படி கொடுத்துருக்காங்க? நாற்பத்தி ஒம்போதை ஏழு ஸ்கொயர்னு எழுதலாமா? ஸோ ஆப்ஷன் டி ஏழு ஸ்கொயர் தான் ஆன்சர் ரைட். ஓகே, அடுத்த கொஷின் பாருங்கள். Five square the whole cube, three into three power five the whole power minus three, fifteen power minus two. So அடுக்கு விதிகளை வச்சு கொடுத்துருக்காங்க. பவர்ஸ்லா பவர்ஸ்லாவை பொறுத்த லெவலில் எயித்து ஸ்டாண்டர்டில் இருக்குங்க. எயித்து ஸ்டாண்டர்டில் இருக்குது. எக்ஸசைஸ் ஒன் பாயிண்ட் சிக்ஸில் சிக்ஸ்த்தில் ஃபஸ்ட்டு சப்டிவிஷன், ஆறாவது கொஷினில் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு சப்டிவிஷன். இந்த கேள்வி இல்லை, இதோட மாடல் இதே மாடலில் வேறு கொஷின் அங்கே புக்கில் இருக்குது. நமக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா நம்பர்ஸை மாற்றி இங்கே கேள்வி கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ இதே கொஷின் இல்லை, அதனோட இதோட ரெஃபரன்ஸ் நீங்கள் அங்கே பார்த்துக்கலாம். ஸோ அப்படியே தான் இருக்கும். அந்த மாடலில் அப்படியே நம்பரை மாற்றி கொடுத்துருக்காங்க. பேஜ் நம்பர் இருக்குது, பார்த்துக்கோங்க. ஓகேவா? ரைட், கொஷின் பாருங்கள். இப்போ என்ன பண்ணணும்? அடுக்கு விதிகளை அப்ளை பண்ணணும். ஃபைவ் ஹோல் பவர் என்ன ஆயிரும்? டூ இன்ட்டு த்ரீ. அடுக்குக்கு மேலே அடுக்கு போச்சுன்னா என்னாகும்? டூ இன்ட்டு த்ரீ மொத்தமாக இப்படி எழுதிடவாலண்ணா டூ. ஸோ கொஷினே எழுதுறேன். த்ரீ இன்ட்டு த்ரீ பவர் ஒன்று இருக்குன்னு அர்த்தம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, த்ரீ பவர் ஒன்று இருக்குன்னு அர்த்தம். மல்டிப்ளேயில் எப்பயுமே அடுக்குகள் மல்டிப்ளேயில் இருந்துச்சுன்னா, அதாவது த்ரீ இன்ட்டு த்ரீ பவர் ஃபைவ்ன்றது என்ன ஆயிரும்னா பவரில் ஒன்று இருக்குன்னு அர்த்தம். ஸோ மல்டிப்ளேயில் இருந்துச்சுன்னா அடுக்குகளை கூட்டி எழுதணும். அடிமானம் ஒரே மாதிரி இருக்கும்போது மட்டும். சரிங்களா? மொத்தமாக ஒரே பவரில் மாற்றுருங்க. ரெண்டு தடவை மூணு பவரில் இருக்கிறத ஒரே தான் மூணு பவர் மாற்றணும். ஸோ மல்டிப்ளேயில் இருக்கனால அடுக்குகளை கூட்டி எழுதணும். இதே டிவைடரில் இருந்தால் கழிச்சு எழுதணும். அவ்வளோதான். ஸோ இப்போ கூட்டி எழுதணும்னா என்ன ஆகும் தெரியுமா? Three power six the whole power minus three, okay, into fifteen power minus two. அவ்வளோதாங்க. ஸோ இப்போ இதை எப்படி எழுதிக்கிறோம்னா பாருங்கள், அடுக்கு பவருக்கு மேலே பவர் இருந்தால் மல்டிப்ளை பண்ணலாம். அப்போ டூ இன்ட்டு த்ரீ சிக்ஸா, அப்போ அஞ்சு பவர் ஆறு into three power minus eighteen. ஏன்னா அரை மூணு பதினெட்டு இல்லையா? ஆறு இன்ட்டு மூணு பதினெட்டு, மைனஸ் பதினெட்டு. இதை பாருங்களேன், பதினஞ்சு எப்படி எழுதலாம்னா மூணு இன்ட்டு அஞ்சுன்னு எழுதலாமா? மூணு இன்ட்டு அஞ்சு பவர் மைனஸ் டூ. ஸோ அப்போ எப்படி ஆயிரணும்? மூணு பவர் மைனஸ் டூ, அஞ்சு பவர் மைனஸ் டூ. ஓகேவா? Three power minus two, five power minus two கிடைக்கும். ஓகே, ஸோ இப்போ இது டோட்டலாக பார்த்தீங்கன்னா அஞ்சை தனியாக பிரிச்சுக்கோங்க. அஞ்சு பவர் ஆறு இருக்குது, அஞ்சு பவர் மைனஸ் டூ இருக்குது. அப்போ அஞ்சு பவர் ஆறில் மைனஸ் டூ போச்சுன்னா அஞ்சு பவர் நாலுன்றது மேலே கிடைக்கும். ஓகே, இங்கே பாருங்களேன், three power minus eighteen, three power minus two, minus eighteen minus two ரெண்டையும் ஆட் பண்ணும்போது என்ன ஆகும்? மைனஸ் இருபதுன்னு கிடைக்கும். த்ரீ பவர் மைனஸ் டுவெண்ட்டின்னு வரும். அது டிவைடரில் வரும்போது பவரில் எப்பயுமே மைனஸ் இருந்துச்சுன்னா அதை கீழே கொண்டு வரும்போது ப்ளஸ்ஸாக மாறும் டிவைடரில் வரும்போது. அப்போ த்ரீ பவர் டுவெண்ட்டின்னு கிடச்சிரும். Okay, five power four divided by three power twenty. Five power ஃபோருன்னும் போதே நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம், ஆப்ஷன் சி தான் உங்களுக்கு ஆன்சர். சரிங்களா? ஸோ அதை எப்படி எழுதியிருக்காங்க அப்படின்னா ஒரே பவரில் ஃபைவ் டிவைடடில் three power five the whole power four அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஏன் அப்படின்னா இந்த ஃபோர் இருக்கனால ஹோல் பவரில் கொண்டு போகிறோம். இருபதை பிரித்து எழுதிக்கிறோம், ஐநாங்க இருபது, அப்படி தானே? அஞ்சு இன்ட்டு நாலு இருபது. ஸோ அதனால தான் பவர் ஹோல் பவர் ஃபோர் போகும்போது உள்ள ரிமைனிங் த்ரீ பவர் ஃபைவ் வந்திருக்கு. ஸோ ஆன்சர் சி தான் நமக்கு கரெக்ட். நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். Three C divided by sixteen அதோட வேல்யூ நாற்பத்தெட்டு அப்படின்னா சியோட வேல்யூ என்ன அப்படின்றது கொஷின். ரொம்ப சிம்பிளான கொஷின். இது ஒரு ரீ நம்மளாம் அட்டன் பண்ணுற கொஷின். இதை புக்கில் தேட வேணாம். பாருங்கள், three C divided by sixteen இதோட வேல்யூ என்னன்னா நாற்பத்தெட்டு. சரிங்களா? எப்பயுமே தமிழில் என்பது அப்படின்னா ஈக்குவல் டுன்னு அர்த்தம். ஓகேவா? இங்கிலீஷில் இஸ்ன்னு போட்டால் ஈக்குவல் டு. எதுக்கு ஈக்குவலு? மூணு சி பை பதினாறுன்றது நாற்பத்தெட்டுக்கு சமம் அப்படின்னு அர்த்தம். எனில் சியோட வேல்யூ என்ன? சி தானே வேணும். அப்போ நாற்பத்தெட்டு இங்கிட்டு இருக்குது. இந்த மூணு பை பதினாறு இங்கிட்டு வரும்போது தலைகீழாக வரணும், அப்படி தானே? பதினாறு பை மூணு. ஓகே, மூணையும் நாற்பத்தெட்டையும் அடித்தா ஒரு மூணு மூணு, பதினாறு மூணா நாற்பத்தெட்டு. இங்கே பதினாறு இன்ட்டு பதினாறு, அப்போ ஆன்சர் இரநூத்தி ஐம்பத்தாறு. ஆப்ஷன் ஏ தானே? ரைட். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஒன்று ரெண்டு நாலு அஞ்சு எட்டு பத்து பதினாறு இருபது நாற்பது, கடைசியாக எண்பது பேர் இருக்குது, அதை விட்டுறாதீங்க. ஸோ இந்த நம்பர்ஸை காரணிகளாக ஃபேக்டர்ஸாக இருக்கக்கூடிய மிகச்சிறிய எண். ஃபேக்டர்ஸ்னால் தெரியல, காரணிகள்னு சொன்னால் இந்த நம்பர்ஸால் டிவைட் ஆகணும்னு அர்த்தம். காரணிகள்னால் வகுத்திகள்ங்க, ஆல்சோ வகுத்திகள், ஃபேக்டர்ஸ். அதாவது ஃபேக்டர்ஸுன்றது ஒன்று தான், டிவைசர்ஸுன்றது ஒன்று தான். சரிங்களா? அதை புரிஞ்சுக்கோங்க. இப்போ இந்த இது காரணிகள்னு சொன்னால் இது எல்லாத்தாலையும் டிவைட் ஆகக்கூடிய சின்ன நம்பர் என்ன அப்படின்றது கேள்வி. இதுவுமே புக்கில் இருக்குங்க, புக் பேக்கில் ஆப்ஷனோட. இந்த பார்த்தீங்களா பிபின்னு கொடுத்ததுனால புக் பேக்கில் வித் ஆப்ஷனோடு இருக்குது. எங்கே அப்படின்னா சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் செகண்ட் டேர்ம் புக்கில் எக்ஸசைஸ் ஒன் பாயிண்ட் ஒனில் இருக்குது. சரிங்களா? Tamil medium page number twelve, English medium page number twelve. Okay, so இதெல்லாம் இது எல்லாத்தாலையும் டிவைட் ஆகக்கூடிய சின்ன நம்பர் ஆப்ஷனில் பார்த்தாலும் தெரியும். ஆப்ஷன் ஏவே நமக்கு ஆன்சர் தான். ஏன் அப்படின்னா எண்பது ஒன்னாலையும் டிவைட் ஆகும், டூவாலையும் டிவைட் ஆகும், யோசிச்சு பாருங்கள். ஃபோராலையும் டிவைட் ஆகும், ஃபைவாலையும் டிவைட் ஆகும். ப பதினாறு அஞ்சு எண்பதுங்க. ஸோ டிவைட் ஃபைவால் டிவைட் பண்ணிங்கன்னா பதினாறு அஞ்சு எண்பது, எட்டாலையும் டிவைட் ஆகும், பத்தாலையும் டிவைட் ஆகும், பதினாறாலையும் டிவைட் ஆகும், இருபதாலையும் டிவைட் ஆகும், நாற்பதாலையும் டிவைட் ஆகும், எண்பதாலையும் டிவைட் ஆகும். ஸோ ஆப்ஷன் ஏ தான் நமக்கு ஆன்சர். புரியுதுங்களா? இதே இது நூற்றி அறுபதுலையும் டிவைட் ஆகுது, ஆனால் மிகச்சிறிய எண்ணுன்னு சொன்னனால ஆப்ஷன் ஏ எண்பதுன்றது தான் ஆன்சர். மிச்சம் எதுவுமே நமக்கு ஆன்சராக கிடைக்காது.
ஓகேவா? ரைட், நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். கீழே கொடுக்கப்பட்ட படத்தின் பரப்பளவு என்ன? ஸோ இந் இதே பிக்சர் அப்படியே இருக்குது, ஆனால் நம்பர்ஸ் மட்டும் கொஞ்சம் மாற்றி கொடுத்துருக்காங்க. எங்கே இருக்குது அப்படின்னா சிக்ஸ்த்து தேர்டு டேர்ம் புக்கில் இருக்குங்க. எக்ஸசைஸ் த்ரீ பாயிண்ட் ஒனில் சிக்ஸ்த்து கொஸ்டினில் செகண்ட் சப்டிவிஷனாக இருக்குது. பேஜ் நம்பர் செக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ இதே பிக்சர் தான், ஆனால் நம்பர்ஸ் மாற்றி இருக்கு. சரிங்களா? சரி, ரைட். இப்போ இதோட பரப்பளவு நம்ம கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிடுவோமா? எப்படி கண்டுபிடிக்கிறது? சுற்றி நாலு முக்கோணங்கள் இருக்குது. நாலு முக்கோணங்களோட அளவுகள் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்குது. என்னென்னு பாருங்களேன். இப்போ அந்த முக்கோணத்தை எடுத்தேன்னா ஸோ இல்லை சேம் செங்கோண முக்கோணம் நைன்ட்டி டிகிரி இருக்கக்கூடிய ஒரு செங்கோண முக்கோணம் தான் கொடுத்துருக்காங்க. பதிமூணு சென்டிமீட்ரு, இது அஞ்சு சென்டிமீட்ரு, இன்னொன்று அடிமானம் பன்னெண்டு சென்டிமீட்ரு உள்ளே இருக்கு இல்லையா? அந்த சதுரத்துக்குள்ளே அந்த பன்னெண்டுன்றது எல்லா பக்கமுமே பன்னெண்டுன்னு அர்த்தம். ஓகே, ஸோ இந்த முக்கோணம் தான் நாலு பக்கமுமே இருக்குது. அப்போ ஒரு முக்கோணத்தோட பரப்பளவு கண்டுபிடிச்சி நாலால் பிரிக்கலாம். இப்போ முக்கோணத்தை செங்கோண முக்கோணத்தோட பரப்பளவு ஃபார்முலா என்னன்னா ஹாஃப் பிஹெச் அப்படின்னு சொல்லி படிச்சிருப்பீங்க. அப்படின்னா என்ன? பேஸ் இன்ட்டு ஹைட், அடிப்பக்கம் இன்ட்டு உயரம். அப்போ ஹாஃப் அடிப்பக்கம் வந்து பன்னெண்டு, உயரம் வந்து அஞ்சு. அப்போ கேன்சல் பண்ணுங்க, ஒரு ரெண்டு ஆறு ரெண்டு பாரஞ்சா முப்பதுங்க. ஒரு முக்கோணத்தோட பரப்பளவு முப்பது. அப்போ நாலு முக்கோணத்துக்கு எவ்வளோ சார் வரும்? நாலால் பெருக்குனா என்ன வரும்? இன்ட்டு ஃபோர். அப்போ நான் மூணா பன்னெண்டு, அப்போ நூற்றி இருபது சென்டிமீட்டர் ஸ்கொயர் அப்படின்றது சுற்றி இருக்க முக்கோணத்துக்கு ஃபுல்லாக நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். நூற்றி இருபது சென்டிமீட்டர் ஸ்கொயர்டுன்னு வரும். ஓகே, இப்போ உள்ளே இருக்க சதுரம், இந்த சதுரத்தோட பரப்பளவு கண்டுபிடிக்கணும்னா பன்னெண்டு சென்டிமீட்டர் பக்க அளவு. அப்போ சதுரத்தோட பரப்பளவு ஏ ஸ்கொயர் நீங்கள் படிச்சிருப்பீங்க, பன்னெண்டு ஸ்கொயர், அப்போ நூற்றி நாற்பத்தி நாலு. ஓகே, ஆல்ரெடி முக்கோணங்கள் ஒரு நூற்றி இருபது, இந்த சதுரம் ஒரு நூற்றி நாற்பத்தி நாலு, மொத்தமாக கூட்டுனீங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் இரநூத்தி அறுபத்தி நாலு. எங்கே இருக்குது ஆப்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டியில் கொடுத்துருக்காங்க, இரநூத்தி அறுபத்தி நாலு ஸ்கொயர் அப்படின்றது தான் ஆன்சர். ஓகேவா? Two sixty four centimetre square. Check பண்ணி பாருங்கள். ஓகேவா? இதே மாடலில் இருக்க கொஸ்டின் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாம். போர்ட் மாஸ் ரூல் சிம்பிளிஃபிகேஷனை யூஸ் பண்ணி நமக்கு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டின் எப்படி கிரியேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா சிக்ஸ்த்து ஃபஸ்ட் டேர்ம் புக்கில் உங்களுக்கு எக்ஸாம்பிள் ஒன் பாயிண்ட் ஒன் ஜீரோவையும் ஒன் பாயிண்ட் ஒன் ஒன்னையும் ரெண்டையும் சேர்த்து மேலே, அதாவது இந்த டிவைடுக்கு மேலே இருக்கிறது one point one zero, divide கீழே இருக்கிறது ஒன் பாயிண்ட் டபுள் ஒன், இந்த ரெண்டையும் சேர்த்து ஒரே கொஷினாக நமக்கு கேள்வியாக கேட்டிருக்காங்க. So BODMAS rule simplification பார்த்தோன்னா ரொம்ப ஈஸி தான். என்ன பண்ணணும்னு தெரியலையா? போர்ட் மாஸ் ரூல் தெரியணும். போர்ட் மாஸ் ரூல் படி என்னது? ப்ராக்கெட் மொதல், அடுத்து ஆஃப், அடுத்து டிவிஷன், அடுத்து மல்டிப்ளிகேஷன், அடிஷன், சப்ட்ராக்ஷன், இந்த ஆர்டரில் நீங்கள் சால்வ் பண்ணணும். ஓகே, ஸோ மேலே இருக்கிறதுல பார்த்தீங்கன்னா ப்ளஸ் இருக்குது, இன்ட்டு இருக்குது, மல்டிப்ளை இருக்குது, டிவைடு இருக்குது, மைனஸ் இருக்குது. ஸோ இதில் எதை சார் மொதல் செய்யணும்? டிவைட் பண்ணணும். அப்போ எட்டை ரெண்டால் டிவைட் பண்ணுங்க ஃபஸ்ட்டு. எட்டை ரெண்டால் டிவைட் பண்ணால் நாலு, அப்போ இருபத்தி நாலு ப்ளஸ் டூ இன்ட்டு அந்த எட்டையும் அந்த ப்ராக்கெட்டை மட்டும் முடியும். எட்டையும் நான் ரெண்டையும் டிவைட் பண்ணால் நாலு மைனஸ் ஒன்று ஹோல் டிவைடரில் கீழே அதே மாதிரி ப்ராக்கெட்டில் இருக்கிறத முதல் செய்யணும். ஸோ அப்போ இருபது ப்ளஸ் இந்த ஹோல் ப்ராக்கெட் எட்டு இன்ட்டு ரெண்டு பதினாறு, ஓகே, ப்ளஸ் உள்ள ஒரு ப்ராக்கெட் இருக்குது. இந்த பார்னா தெரியல, அப்படியே மல்டிப்ளை அந்த என்ன சொல்லியிருக்கோம் செய்யணும். ஆறு இன்ட்டு மூணுனா பதினெட்டு, பதினெட்டு மைனஸ் பத்து டிவைட் ஃபைவ், பத்து பத்து அஞ்சால் டிவைட் பண்ணால் ரெண்டு. ஸோ போர்ட் மாஸ் ரூலை கரெக்டாக அப்ளை பண்ணுங்கள், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போங்க, ஒன்றும் அவசரம் இல்லை. மேலே பாருங்கள், டிவிஷன் முடிச்சிட்டிங்கன்னா மல்டிப்ளிகேஷனுக்கு அப்புறம் தான் அடிஷன் சப்ட்ராக்ஷன். அப்போ மல்டிப்ளை பண்ணணும், ரெண்டு இன்ட்டு நாலு எட்டா, அப்போ இருபத்தி நாலு ப்ளஸ் எட்டு மைனஸ் ஒன்று. ஸோ இப்படி ஆர்டர் வைஸ் போங்க, ஒன்றும் அவசரம் இல்லை. டிவைட் டிவைடரில் என்ன இருக்குது, இருபது ப்ளஸ் பதினாறு ப்ளஸ் உள்ளுக்குள்ளே என்ன சார் இருக்குது, பதினெட்டு மைனஸ் ரெண்டு என்ன வருதுன்னா அது ஒரு பதினாறு. அவ்வளோதாங்க. ஸோ டோட்டலி ஆன்சர் கிடச்சிரும். என்ன கிடச்சிரும் பாருங்கள், இருபது ப்ளஸ் எட்டு முப்பத்தி ரெண்டு மைனஸ் ஒன்று முப்பத்தொன்று டிவைடரில் இருபது ப்ளஸ் பதினாறு ப்ளஸ் பதினாறு மொத்தத்தில் ஃபிஃப்டி டூ அப்படின்னு ஆன்சர் கிடச்சிரும். ஸோ இதில் ஏதாவது ஒரு சைடு நீங்கள் சால்வ் பண்ணும்போதே உங்களுக்கு ரிசல்ட் கிடச்சிரும். இப்போ மேலே மட்டும் சால்வ் பண்ணியிருந்தீங்கனாலே ஆப்ஷன் ஏ தேர்ட்டி ஒன் கிடச்சிருக்கும், கீழே ஃபிஃப்டி டூ. தேர்ட்டி ஒனில் ரெண்டு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அப்போ கீழேயும் நீங்கள் சால்வ் பண்ணாதான் கிடைக்கும். சரிங்களா? ஸோ ஆப்ஷன் ஏ தான் நமக்கு ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஒரு முக்கோணம் செவ்வகமாக மாற்றப்படுகிறது. முக்கோணத்தோட பரப்பு கொடுத்துட்டாங்க, செவ்வகத்தோட நீளம் கொடுத்துட்டு அகலம் என்ன அப்படின்றது கேள்வி. ஸோ இந்த முக்கோணத்தோட பரப்பு செவ்வகத்தோட பரப்பு எல்லாமே சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் தேர்டு டேர்மில் சாப்டர் த்ரீல இருக்கும், அளவைகள் மெஷர்மெண்ட்ஸில் இருக்கும். ஸோ இந்த கேள்வி டைரெக்டாக நம்ம புக்கில் இல்லை. ஸோ இது ரொம்ப சிம்பிளான கொஷின் தான், பார்த்துடலாம். சரிங்களா? நீங்கள் இதெல்லாம் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா சிக்ஸ்த்து தேர்டு டேர்ம் போய் பாருங்கள். ஓகே, முக்கோணத்தோட பரப்பு, முக்கோணத்தை தான் செவ்வகமாக மாற்றுறோம். அப்போ முக்கோணத்தோட பரப்பும் செவ்வகத்தோட பரப்பும் சமம். அதாவது செவ்வகத்தோட ரெக்டாங்கிளோட ஏரியா பரப்பும் முக்கோணத்தோட பரப்பளவும் சமம், ரெண்டுமே ஈக்குவல். ஏன்னா இதை தான் அதான் மாத்துறனால. Okay, right. So அப்போ செவ்வகத்தோட பரப்பளவுன்றது நீளம் இன்ட்டு அகலம், L into B is equal to முக்கோணத்தோட பரப்பு நூற்றி எட்டு அப்படின்னு அர்த்தம். இதில் நீளம் கொடுத்துட்டாங்க இருபத்தி நாலு into B is equal to one nought eight. நமக்கு தேவை பி தான். அப்போ இருபத்தி நாலு அங்கிட்டு கொண்டு போய் டிவைட் பண்ணோம். அப்போ நூற்றி எட்டை இருபத்தி நாலால் டிவைட் பண்ணிங்கன்னா எத்தனை தடவை வரும்? ஒரு இருபத்தி நாலு. ஒவ்வொன்றா கூட கேன்சல் பண்ணி பாருங்கள். ஃபோர் டேபிளில் கேன்சல் பண்ணுவோமா? ஆறு நாலுங்க. இங்கே ரெண்டு நாலு எட்டு, மிச்சம் ரெண்டு ஏழு நாலு. ஓகே, ஸோ மூணாவது வாய்ப்பாடில் அடிச்சுன்னு நினச்சிக்கோங்க. ஈர் மூணு ஆறு, இங்கே ஒன் ஒன்பது மூணு, சரிங்களா? ஒன்பது மூணு இருபத்தேழு. இப்போ நைன் பை டூ, நைனை டூவால் டிவைட் பண்ணால் ஆப்ஷன் டி ஃபோர் பாயிண்ட் ஃபைவ்ன்றது நமக்கு ஆன்சர், நாலு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர்னு கிடச்சிரும். ஸோ சிம்பிளான கொஷின் தான். ஓகே, ரைட், லாஸ்ட் கொஷின், அதாவது நூறாவது கொஷின் பார்க்க போகிறோம். பாருங்கள் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, இது ரொம்ப ஈஸியான கொஷின் தான். மூன்று நாற்காலிகளின் விலை ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு. அப்போ அஞ்சு நாற்காலிகளோட விலை என்ன? விலையின் இரு மடங்கு. நல்லா புரிஞ்சுக்கோங்க, அஞ்சு நாற்காலியோட விலையின் இரு மடங்கு என்ன அப்படின்றது கொஷின். ஸோ இது வந்து நேர்மாறு, நேர் விகிதம் எதிர் விகிதம் சொல்லுவோம். நேர்மாறல் எதிர்மாறல்னு படிச்சிருப்பீங்க. Direct variation, indirect variation. So இந்த direct variation, indirect variation seventh standard first டேர்மில் சாப்டர் ஃபோரில் இருக்குது. இதே மாதிரி எயித்து ஸ்டாண்டர்ட்லேயும் இதை வச்சு கொஷின்ஸ் இருக்குது. ஓகேவா? ஸோ ரெண்டையும் சேர்த்து நீங்கள் ரெஃபர் பண்ணணும். இந்த கேள்வி டேரெக்டாக புக்கில் இல்லை. ஸோ இதை எப்படி ஆன்சர் பண்ணுறதுன்னு பார்ப்போம். உங்களுக்கு நம்ம செயின் ரூல் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்கோம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. செயின் ரூலில் ஆப்ஜெக்ட்ஸ், பொருட்களோட எண்ணிக்கையை பி ஒன் பி டூ அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறணும். சரிங்களா? அப்போ பி ஒன் வந்து மூணு, இங்கே பி ஒன்னோட வேல்யூ த்ரீங்க. B one is equal to three. ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறுன்றது அப்போ என்ன நாட்களில் வருமா, டைமில் வருமா? எஸ், எப்பயுமே பணம் அப்படின்னா வேலையில் வரணும்னு சொல்லியிருக்கோம். அப்போ பி ஒன் டபிள்யூ ஒன் கொடுத்துருக்காங்க. பி டூவோட வேல்யூ வந்து அஞ்சு. அப்போ டபிள்யூ டூ என்ன அப்படின்றதான் கேள்வி. சரிங்களா? இவ்வளோ தூரம் போக தேவையில்லை. இந்த கொஸ்டினில் மூணு நாற்காலியோட விலை ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறுனா ஒரு நாற்காலி விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, இதை அடிச்சு கொடுக்கணும் மூணால். நான் மூணா பன்னெண்டு, மும்மூணா ஒன்பது, அப்போ நானூற்றி முப்பது ரூபா. ஓகே, அப்போ ஒரு நாற்காலி நானூற்றி முப்பது ரூபா அப்படின்னா அஞ்சு நாற்காலி இன்டூ ஃபைவ் ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா. ஸோ உடனே ஆன்சர் அடிச்சிடக்கூடாது. ஸோ அஞ்சு நாற்காலியோட விலையில் ரெண்டு மடங்கு அப்படின்னு சொன்னால் இதை டூவால் மல்டிப்ளை பண்ணியுமே எழுதும்போது ஆப்ஷன் டி நாலாயிரத்தி முந்நூறுன்னு கிடைக்கும். பட் இருந்தாலும் நம்ம மெத்தட்லையும் போகலான்றதுக்காக சொல்ல வரேன். செயின் ரூலில் எப்பயுமே செயின் ரூல்னு தெரிஞ்சுக்கிறணும். ஸோ அப்போ பி ஒன் த்ரீ பை ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு is equal to P two தெரியல, சாரி பி டூ கொடுத்துருக்காங்களா ஃபைவ், பி டூவோட வேல்யூ ஃபைவ், டபிள்யூ டூ என்ன? ஸோ இதுதான் கேள்வி. இல்லைன்னா டூ டபிள்யூ டூன்னு போட்டுக்கலாம், ரெண்டு மடங்குன்றனால. ஸோ அப்படி போட தேவையில்லை. இப்போ டபிள்யூ டபிள்யூ டூ கண்டுபிடிச்சிங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி நூற்றம்பது ரூபா வரும். ரெண்டு மடங்குன்னு சொன்னதுனால டூவால் மல்டிப்ளை பண்ணி எழுதணும். ஸோ இந்த கொஷின் நான் சொன்ன மாதிரி சிம்பிளாகவே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஒரு நாற்காலியோட நானூற்றி முப்பது ரூபா. அப்போ அஞ்சு நாற்காலி பார்த்தாலும் சரி, இல்லை ரெண்டு மடங்கு சொன்னதுனால பத்து நாற்காலியோட விலை, அப்போ நானூற்றி முப்பது ரூபா இன்ட்டு பத்து நாலாயிரத்தி முந்நூறுன்னு டேரெக்டாக கூட நீங்கள் ஆன்சர் பண்ணிக்கலாம். புரியுதுங்களா நான் சொல்கிறது? Okay, right. So இப்போ வர என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா, பேப்பர் ஒன்னோட, அதாவது பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நடந்த பேப்பர் ஒன் எக்ஸாமோட மேத்ஸ் கொஷின் ஃபஸ்ட்டு பத்து கொஷின் மட்டும் பார்த்துருக்கோம். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் அடுத்த பத்து கொஷின் பார்க்கலாம். சரிங்களா? பார்ட் டூ வீடியோவில் பார்க்கலாம். Thank you. So book ரெஃபரன்ஸையும் எடுத்து பாருங்கள், அதில் இருக்க மாடல்ஸையும் செஞ்சு பா செஞ்சு பாருங்கள். ஸோ ஏன்னா இந்த எக்ஸாம்ஸில் கேட்ட மாடலை புக்கில் இருக்கிறதையும் நம்ம செஞ்சு பார்க்கணும். அப்போ தான் நம்மளால் ஃபுல் மார்க் எப்பயுமே எடுக்க முடியும். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.